தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 21 ஜூன் 2025 மாலை 4 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. மன்னிக்கவும், கடந்த 2 நாட்களாக சில வேலைகள் காரணமாக என்னால் வந்து அறிக்கை வழங்க இயலவில்லை. ஆனால் நம்ம குறிப்பிட்டிருந்தபடியே, அதாவது 18, 19 தேதிக்கு பிறகாக வெப்பச்சலன இடிமழையானது பொழிவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களிலும் மழைப்பொழிவு படிப்படியாக பரப்பளவில் அதிகரித்து ஓரிரு நாட்கள் அது வந்து சற்று அந்த 20 தேதிக்கு பிறகாக ஒரு நாட்கள் குறைந்த பரப்பில் இருந்தாலும் 24, 25 தேதிகளில் நமக்கு மழைப்பொழிவின் வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும் என்று நம்ம அறிக்கையில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்கதை நான் திரும்ப வந்து உங்ககிட்ட நான் வந்து அதை ரீகால் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக இந்த வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். வட கடலோரங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் வேலூர் மாவட்டங்கள், இப்படி தருமபுரி மாவட்டங்கள் சில பகுதிகள், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, அப்படியே இந்த ஒரு ஜோன்ஸே வட மாவட்டங்களில் மழைப்பொழிவும் மற்றும் தென் கடலோரங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதிகபட்ச மழைப்பொழிவு சென்னையில் வந்து 54 மில்லிமீட்டருக்கும் மேலாக மழைப்பொழிவு கொடுத்துள்ளது என்பது நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்னும் பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் மழைப்பொழிவு சென்னையில் பல புறநகர் பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ள நிலையில் கரெக்டாக இன்னும் சொல்லணும் அப்படின்னா பள்ளிக்கரணை பகுதிகள் 45.9, கண்ணகி நகர் 42.3, மேடவாக்கம் 42.3. இங்கு பரவலாக 4 சென்டிமீட்டருக்கு மேலாக ஆங்காங்கே அப்படின்ற மழைப்பொழிவு பதிவாக நம்மளால் பார்க்க முடிகிறது. செங்கல்பட்டிலும் பார்த்திங்கன்னா அதாவது ஒரு 7-8 இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அதாவது இது வெப்பச்சலன இடிமழை நமக்கு தெரியும், அது வந்து ஒரு இடத்துல ஒதுக்கி தான் பொழியும் என்று. கோவை மாவட்டத்தின் சின்ன சில பகுதிகளிலையும், கடலூர் மாவட்டத்தின் விருதாச்சலம் பகுதிகள் 1 மில்லிமீட்டர் அளவிற்கும், தருமபுரியின் பாப்பிரெட்டிப்பட்டி 6 மில்லிமீட்டர், காஞ்சிபுரம் பகுதிகளில் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரியின் பகுதிகளில், நாமக்கல் பகுதிகளில், மங்களாபுரம் பகுதியில் 38.4, நீலகிரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர் டெல்டாவின் சில பகுதிகளிலும் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கிறது. அதாவது தேனி மாவட்டத்தின் சில பகுதிகள், திருவள்ளூர், இப்படி ஆங்காங்கே வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவின் சில பகுதிகளிலையும் தென் கடலோரங்களில் ஒட்டிய பகுதிகளில் ஒரு இடங்களில், தென் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இனி வரும் நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு வானிலை அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னதுபடி தான், இதுவுமே எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் மற்றும் டெல்டாவின் தெற்கு பகுதிகள், தென் கடலோர பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை போன்ற சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கேவும் ஓரிரு இடங்களில் உட்புற பகுதிகளிலையும் பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை. அடுத்த சில நாட்களாக இந்த வானிலை தொடர்ந்தாலும் வெப்பமும் சற்று அதிகரித்தும் காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் 25 தேதிக்கு பிறகாக 24, 25 தேதிகளில் ஒடிசா கரை மீது, அதாவது வளிமண்டலத்திற்கு மீதாக ஒரு சுழற்சியானது உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று இந்த வடக்கு கேரளாவை ஒட்டிய பகுதிகளுக்கு சற்று தீவிரமாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் தென் கேரளாவிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வெப்பச்சலன இடிமழையோடு இணைந்த தென்மேற்கு பருவமழையாக ஆங்காங்கே வட கடலோரங்கள், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வடகடலோரங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவிற்கு ஒரு சாதக சூழ்நிலை, ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலையாக சொல்லலாம். அதாவது இருக்குது தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நாளைக்கு பார்க்கும் பொழுது இந்த தென் கடலோர பகுதியில் ஒட்டிய பகுதிகளில் டெல்டாவின் தெற்கு பகுதிகள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. தற்பொழுதே பார்க்கும் பொழுது ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்தோடும் பார்த்திங்கன்னா மாலை இரவுக்கு பின்பாக ஆங்காங்கே தென்பட்டாலும் ஓரிரு இடங்களில் பெய்யக்கூடிய இடங்களில் வலுத்து பெய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட ஒன்று தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வானிலை அமைப்பு இருக்கும் பொழுது இனிவரும் நாட்களில் எந்த மாதிரியான வானிலை அமைப்பில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.